ஜி முகமது ரஃபீக் வறுமை இல்லா கோவை நோயில்லா கோவை நெகிழி இல்லா கோவை மீளவில் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது இதில் தொழிற்சங்க கூட்டம் சார்பாக சமூக சங்கங்களும் தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர் சமூக நீதி கூட்டம் சார்பாக சமூக சங்கம் சார்ந்து பல தலைவர் கலந்து கொண்டார்கள் இங்கே பயனடையக்கூடிய பயனாளிகளும் கலந்து கொண்டார்கள் நிகழ்வுடைய நோக்கமாகப்பட்டது இன்று விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய குடும்பங்கள் நிறைய பிரச்சனைக்கு ஆளாயுள்ளனர் அந்த குடும்பத்துடைய பிரச்சனையை களைவதற்காகவும் அவங்கள் நோயில்லா வாழ்வு குறைவில்லா செல்வம் என்ற பழைய பலமுறைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைப்பதற்காகவும் இந்த சமூக திறன் மேம்பாட்டு மையம் செயல்பட்டு கொண்டு வருது வருகிறது அது தொடர்ச்சியாக இன்று நிகழ்ச்சி நடைபெற்றது இன்னைக்கு வந்து சமூக தலைவரும் மக்களாக சேர்ந்து ஒரு இருநூத்தி ஒன்பது மேலே கலந்துக்கிட்டாங்க இதில் முதல் கட்டம் வந்து மருத்துவ முகம் தொடங்கணும் இந்த மருத்துவ முகாமுடைய நோக்கம் வந்து மருந்து இல்லாத மருத்துவம்தான் இன்னைக்கு ஒரு மனிதனுடைய உடம்பு எங்கிறது மூணு வகைப்படுது வித்தம் கபம் வாதம் இதுக்கு ஏற்றமாக உணவு வந்துட்டாலே நோய் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துடலாம் அந்த நோய் இல்லாத வாழ்க்கை வாழ்றக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இலவசம் பிளட்டு பிபி போன்ற பல செக்கப்புகளை செய்து அதன் மூலமாக அவங்களுடைய உடல்நிலையை க கண்டறிந்து அவர் எந்த உடல் உணவுகளை உட்கொண்டால் மருந்து இல்லாமல் நோயெல்லாம் வாழ்கிறேன் ஒரு வழிகாட்டுதல் முகாம் நடைபெற்றது அது தொடர்ச்சியாக வறுமை ஒழிப்புக்கான நிகழ்வு நடைபெற்றது அந்த வறுமை ஒழிப்புக்கான நிகழ்வில் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை கொடுக்கிறது தமிழ்நாடு அரசு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வந்து திராவிட மோடல் ஆட்சி மதிப்பு கூறிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறது இதோடைய காரணத்தினால இந்தியாவிலே வறுமை கோட்டு கீழே இருக்கிற ரொம்ப சதவீதம் கம்மியாக இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க நாலு சதவீதம் தான் அந்த நாலு சதவீதம் மக்களையும் மேற்கொண்டு வரக்கான திட்டங்கள் நிறைய வந்து அரசாங்கம் வந்து தொடர்ந்து பணி கொடுத்துட்டு இருக்குது அந்த திட்டங்களை இந்த மக்களை இணைத்து இந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய பணியையும் நிறைய என்ஜிஓஸ் நிறையா தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அந்த மக்களுடைய பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்துக்கான வழிகாட்டுதலும் இன்றைய நிகழ்வு நடைபெற்றது அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது இது வரைக்கும் நல வாரியத்துல சொல்லி பார்த்து நான் இந்த போன போன மாசம் வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நலத்தொட்டு உதவி குறுக்குறுவிழா நடத்தணும் மதிப்பு கூறிய வாரிய தலைவர் தலைவர் பொன்குமார் அவருடைய முன்னிலையில மாவட்ட ஆட்சியாளர் அவருடைய தலைமையில் வந்து நடைபெற்றது அறுபத்தாறு கோடி ரூபாய் வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் நலத்தொட்டு உதவி வந்து கொடுக்கப்பட்டுள்ளது இதே வந்து அது முடிஞ்ச ஒரு வாரத்தில் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பண்ணோம் அதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்களுக்கு அது கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே அங்கே உதவி கொடுத்துருக்குறோம் இந்த ஒரு ஆண்டுலேயே வந்து நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த மாவட்டத்தில் மட்டும் கொடுத்துருக்குறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நலத்திட்டங்கள் வந்து தொழிலாளர் வாரியம் மூலமாக தொழிலாளர் பயனடைஞ்சிருக்காங்க இதில் நாங்கள் வந்து தொழிற்சங்க கூட்டம் சார்பாக தொழிற்சங்கம் வந்து இந்த வாரியத்தில் வந்து தொழிலாளர் இணை வைக்கக்கூடிய பணியை வந்து சிறப்பான முறையில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப எளிமையான முறையில் தொழிலாளியை வந்து அந்த வாரியத்தை இணைய வைத்து அந்த பலன்களை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை பண்ணிட்டு இருக்காங்க இதை வந்து இதோடைய தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இந்த ஒரு மார்ச்சுக்குள்ள வறுமை கோட்டுக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கான வேத்த வாரியத்தில் இணைக்க வேண்டுங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம் அந்த இல்லை மக்கள் மத்தியில் வந்து வாரியத்தை பற்றி விழிப்புணர்வு நிறைய வந்துருச்சு ஆனால் அந்த விழிப்புணர்வு வந்தாலும் வந்து மக்கள் சேரக்கூடிய விஷயங்களில் வந்து பிரச்சனைகள் நிறையா இருக்குது என்ன காரணம் கேட்டீங்கன்னா சில அங்கீகாரம் இல்லாத சங்கங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அதை சேர்த்து விடுறதுங்கிற அடிப்படையில் அப்ளை பண்ணி மட்டும் அந்த கார்டு வாய்ப்பு கொடுக்க விட்டுறாங்க இப்போ கவர்மெண்ட் அதை ரொம்ப எளிமைப்படுத்திடுச்சு எப்படி கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமைப்படுத்திட்டாங்க எல்லா விஷயத்தையும் அவங்க ஆவணங்கள் எல்லாம் வந்து கம்மி பண்ணிட்டாங்க ஆன்லைனில் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துட்டாங்க முதல்ல வந்து ஒரு விவியோடைய ஒரு ஒப்புதல் தேவைப்படும் இப்போ அதே வந்து இல்லைங்கிற அளவுக்கு வந்து சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வரதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குது அதனால் அது மட்டும் இப்போ மக்கள் மத்தியில அவேர்னஸ் வந்துருச்சு அந்த தேக்க நிலையை தீக்கிறது கவர்மெண்ட்டும் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது இன்னி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டில் வந்து தொழிலாளர் வந்து வாரியத்தில் தொழிலாளர் இல்லை கூடிய நிலையை வந்து உருவாக்கக்கூடிய அளவுக்குமான சிறந்த ஒரு செயல்பாடு வந்து வாரியத்தில் கொண்டு பண்ணிட்டு இருக்காரு அந்த அடிப்படையில் வந்து அதை வந்துடும் இந்தியாவுக்கே வந்து முன்மாதிரி மாநிலமாக இப்போ தமிழ்நாடு இருக்குது உலகத்துக்கே வந்து முன்மாதிரியாக வந்து இந்த வாரியம் வந்து செயல்பட்டு இருக்குது அந்த வாரியத்துல வந்து ஒரு தொழிலாளி கூடி வந்து வாரியத்தில் இணையாம இல்லைங்கிற நிலையை வந்து உருவாக்கப்படும் என்பதை நம்பிக்கை சமூகத்திறன் மேம்பாட்டு மூலமா வந்து மட்டும் குடும்பத்தில் எந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு கேட்டா இன்னைக்கு வந்து ஒரு அவேர்னஸ் மூலமா வந்து அந்த டோட்டல் பிரச்சனை தீர்த்தரலாம் இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு மருத்துவ செலவு எஜுகேஷன் செலவு வீட்டு வாடகை செலவு இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அடிப்படை தேவைக்கான செலவுல வந்து நிறைய வந்து அவங்க மத்தியில் இருக்குது அப்ப இந்த பிரச்சனை தீக்கிறதுக்கு வந்து நம்ம வழிகாட்டு தெளிவாக கொடுக்குறோம் அது அரசாங்க திட்டங்கள் வந்து இந்த வறுமை கொடுக்கல நிலை கணக்கெடுப்பு எடுக்கிறோம் அந்த நிலை கணக்கெடுப்பு மூலமா அது என்னென்ன ஆவணங்கள் இருக்குது அவங்க என்னென்ன பிரச்சனைக்கு ஆட்பட்டு இருக்காங்க விஷயத்தை பாத்துறோம் அப்ப அந்த பிரச்சனை தீக்கறக்கான ஆவணங்களை வாங்கி கொடுத்து அரசாங்கம் கடுக்கும் திட்டங்களை பெற்றுக் கொடுக்குறோம் என்ஜிஓஸ் மூலமா அவங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய திட்டங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் வீட்டில் வந்து மாதாந்திர மளிகை சாமனை கிட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கில் ட்ரைனிங்கு தொழிலுக்கான உபகரண உதவி வேலைவாய்ப்பு கொடுத்து அந்த அடுத்த கட்டம் அவங்க வந்து இந்த வருஷம் அவங்க நம்ம உதவி பண்ணால் அடுத்த வருஷம் அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சூழலை உருவாக்கறதுக்காக அவங்க உதவி பண்ணக்கூடிய சூழல் உருவா அவங்க உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கைத்தரம் வளர்த்தக்கூடிய அளவுக்கு வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கோம் நெகிழிலா கோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து நிறைய திட்டங்கள் நெகிழியலா மாநிலம் சொல்லி மட்டும் நிறைய திட்டங்களை வந்து மட்டும் அரசாங்கம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க அது வந்து ஏன் வந்து செயல்பாடு வந்து மக்கள் மத்தியில் போக மாட்டேங்குது ஆனால் மக்கள் மத்தியில் ஆர்வம் இருக்குது மக்கள் ஒத்துழைக்கிறாங்க நெகிழியில் மாவட்டத்தை உருவாக்குறதுக்கு மக்கள் மத்தியில் ஆர்வம் நிறையா இருக்குது இருந்தாலும் இதில் என்ன ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா துணிப்பை என்பது க விலை அதிகமாக இருக்குது விலை அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து அந்த விலையை கொடுத்து வாங்குறதுக்கு வந்து கன்சூமரும் ரெடியாக இல்லை கொடுக்கறதுக்கு கடக்காரும் தயாராக இல்லை அதனால தான் வந்து திட்டங்கள் வந்து தோல்வடையுது இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்க கேட்டீங்கன்னா இதே துணிப்பை வந்து ரொம்ப குறைந்த விலையை கொடுக்குறோம் இப்போ ஒரு பை வந்து முப்பது ரூபா வருதுன்னா அது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா அறுநூறு எழுநூறுவா வந்துடும் அந்த மதிப்பு இருக்கக்கூடிய பையன் நாங்கள் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்போ ஒரு முப்பது பையன் ஒரு கிலோவுக்கு வந்து அஞ்சு ரூபா தான் ஒரு பையுடைய விலை வரும் உங்களுக்கு அப்போ அந்த மாதிரி வந்து விலை குறைவாக வந்து பையை கொடுப்பது மட்டும் இல்லாமல் கடைகளில் விழுகக்கூடிய அந்த பிளாஸ்டிக் குப்பிட்டு போயிட்டு இருக்குது அப்போ அவங்ககிட்ட என்ன சொன்னாங்களோ அவங்களுக்கு ஒரு பேக்கை கொடுத்து அந்த பிளாஸ்டிக்கை பூரா அவங்க சேகரித்து வச்சாங்கன்னா அதுக்கு ஒரு விலையை போட்டு கொடுத்து அதுக்கு வந்து இந்த பையன் ஃப்ரீயாக கொடுத்துறோம் அது அதுக்கான ஒரு விலைக்கான பையை வந்து ஃப்ரீயாக கொடுத்துறோம் அப்போ அந்த பிளாஸ்டிக் போய் சேகரிக்கிறோம் பையை கொண்டு போய் சேர்த்துறோம் இதுல அவங்க வந்து வரி கேட்டக்கூடிய சிஎஸ்ஆர் மூலமாகவோ எயிட்டிஜி மூலமாகவோ எங்களுக்கு ஃபண்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டிங் கொடுத்து அது மூலம் பைய தயார் பண்ணி ஃப்ரீயாக அவங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்போ அது மூலமாக எங்களுடைய இது விஷயம் என்ன கேட்டிங்கன்னா இந்த பையுடைய விஷயம் ஈஸியாக மக்களை போய் சென்றடைஞ்சிடும் இது மூலமாக வந்து மட்டும் இந்த கா மாவட்டத்தை உருவாக்கி நம்பிக்கை இருக்குது அதுக்கான சமூக இணைஞ்சு வந்து நிறைய பணிகள் வந்து எஃபெக்ட் போட்டிருக்கிறோம் கவர்மெண்ட்டு கூட வந்து இணைஞ்சு அதுக்கான வேலைகளை வந்து சிறப்பிக்கணுங்கிற ஒரு செயல்திட்டத்தோடு செயல்பட்டு இருக்கிறோம்